நம்ம வீட்டுக்கு இப்போ கெஸ்ட்டுலாம் வராங்க அப்படின்னா வரும்போதெல்லாம் ஜாலியாக இருக்கும், இருக்கும்போது ஜாலியாக இருக்கும். எல்லோரும் பாய் சொல்லிவிட்டு கிளம்புனதுக்கப்புறம் வீட்டை பார்த்தோம்னா வீடு இருக்க நிலமை ஐயோப்பா. அதுக்கப்புறம் யாரோட ஹெல்ப் இல்லாமல் நம்மளே வந்து எல்லாமே க்ளீன் பண்ணணும். அது நினச்சோம்னா இன்னும் வந்து ரொம்பவே வந்து கஷ்டமான ஒரு விஷயம். சரி, நம்மக்கிட்ட தான் ஒரு ஆடு மாட்டியிருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு ஐஸ்கிரீம் கொடுத்துட்டு ரெண்டு பேரும் உட்காந்து டிவி பார்த்துட்டே ஐஸ்கிரீம் சாப்பிட்டோம். ஐஸ் சாப்பிட்டுட்டே மாமாவுக்கு ஐஸும் வச்சேன், கொஞ்சம் ஹெல்ப் பண்ணி கொடுக்க சொல்லி. அவர் என்ன ஐஸ் வச்சாலும் கரையிற ஆள் இல்லை தான், சும்மா கூட ஹெல்ப் பண்ணுவாரோ என்னமோ. இந்த மாதிரி கேட்டால் தான் நமக்கு வேலையே வாங்க முடியறதில்ல. அப்புறம் நானே என்னடா பண்ணுறதுன்னு சரின்ட்டு எல்லா வேலையும் ஒவ்வொன்றா பண்ணிட்டேன். வீடெல்லாம் கூட்டி பெருக்கி எல்லாமே சுத்தம் பண்ணிட்டேன். வீடு மட்டும் காலையில் ஒரு தடவை மாப் போட்டு விட்டோம்னா சரியாக இருக்கும். அப்புறம் வேர்த்து விறுவிறுத்து போயிடுச்சு. பாத்திரம்லாம் நம்பி போயிருந்தது. சரி, கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறமா விளக்கிக்கலான்னு சொல்லிட்டு மாமாட்ட கொஞ்ச நேரம் பேசிகிட்டு இருந்தேன். எப்படி இருந்தேனா இப்படி ஆகிட்டேன்ற மாதிரி ஓரளவுக்கு எல்லாமே ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டேன். என்னோடய வீடியோ நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.